ஜெயலலிதாங்கிற மிகப்பெரிய ஆளுமையோட மறைவுக்கு அப்புறமா அதிமுகங்கிற கோட்டை மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவோட அதிகார வரம்புக்கு போயிருச்சுன்னே சொல்லலாம். பன்னீரோட முதல்வர் பதவி பறிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் மோடி கிட்டக்க சரணடைஞ்சிட்டாரு. அன்னையில இருந்து அவர் வழிகாட்டுதன் பேர்ல தான் அதிமுகவோட ஒவ்வொரு மூவும் நடக்குது. சசிகலா சிறைக்கு போனது, தினகரன் அதிகார வரம்புல இருந்து கீழ இறங்குனது, ஆர்கே நகர் இடைத்தேர்தலை நிறுத்தியது, இரட்டை இலை சின்னத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக லஞ்ச வழக்குல தினகரனை விசாரணை வளையத்துல விழ வச்சதுன்னு எல்லாமே பாஜகவோட தெளிவான மறைமுக வழிகாட்டுதல் தானா. மொத்தத்துல டெல்லி சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டுற ஒரு ஆட்சி தான் தமிழகத்துல நடக்கணும். அதுக்கு பன்னீர் இல்ல எடப்பாடி யாரா இருந்தாலும் டெல்லிக்கு ஓகே. அதிமுகவை பிளவுபட வச்ச சசிகலா, தினகரன் மற்றும் மன்னார்குடி வகையரா முழுவதையும் அதிமுக இருந்து அப்புறப்படுத்தணுங்கிற நோக்கம் கிட்டத்தட்ட நிறைவேறுச்சுன்னே சொல்லலாம். அடுத்ததா தேர்தல் ஆணையத்தை வச்சு சசிகலா பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டது செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அவரால் தேர்வு செய்யப்பட்ட எல்லா அதிகாரிகளுடைய பதவியும் காலிதான். ஒரே அறிவிப்புல அதிமுகவின் சசிகலா சாம்ராஜ்யம் சரிஞ்சு வீழ்ந்துடும். நேத்து நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறமா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்டக்க பக்குவமா சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குதான். அது கேட்டதுல இருந்து எடப்பாடி ஒரே மகிழ்ச்சியில இருக்கதா சொல்றாங்க. ஆமாங்க, பன்னீருக்கு கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி மற்றும் நிதித்துறை, மாஃபா பாண்டியனுக்கு சுகாதாரத்துறை வரைக்கும் தற்போதைய அறிவிப்பு வந்திருக்கு. இதுல விஜயபாஸ்கருடைய துறை மற்றும் செல்லூர் ராஜு, அமைச்சர் உதயகுமார் ஆகியோரோட பதவிக்கும் ஆபத்து ஏற்படலான்னு சொல்றாங்க. இதுதான் டெல்லியோட லேட்டஸ்ட் மூவ். இப்படி பன்னீர் பவருக்கு வந்ததும் இதுதான் நெக்ஸ்ட் மூவ்னு டெல்லி கோடு போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.